செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு பொக்கிஷ கதை. அதாவது நாம பொக்கிஷமா பாதுகாக்க வேண்டிய கதைகள்ல ஒண்ணு, குழந்தைங்களுக்கு நாம சொல்ல வேண்டிய கதைகள்ல ஒண்ணு. வாங்க கதைக்குள்ள போலாம். சந்திரனாய் மாறிய சிறுமி. ஆதி காலத்துல பகல் இரவுன்றது இல்லையாம். சூரியன் மட்டும்தான் இருந்துச்சாம். மனிதர்கள் எந்த நேரமும் பகலா இருக்கிறதுனால நாள் முழுதும் உழைத்து கொண்டே இருந்தாங்களாம். வெளிச்சம் ரொம்ப பிரகாசமா இருந்ததுனால அவங்களால தூங்கவே முடியலையாம். ஆண்கள் வயல்லையும் பெண்கள் சமையல் அறையிலையும் ஓய்வு இல்லாம உழைச்சிட்டு இருந்தாங்களாம். அதனாலதான் விரைவில் சோர்வடைந்து அவங்களுக்கு நிறைய நோய்கள் வர ஆரம்பிச்சது. மரணமும் சீக்கிரம் வந்துட்டு இருந்ததாம். எங்க பார்த்தாலும் அதிகப்படியான வெப்பம், அதனால பயிர்கள் கூட கருகி போயிடுச்சாம். பகலும் இரவும் சமமா இருந்தாதான் பகல்ல உழைத்து களைப்பு போக இரவுல ஓய்வெடுக்கலாம். அதனால குளுமையும் தென்றல் வீசும் இரவும் ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டி தான் பேத்திக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அது சரி பாட்டி, அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா அந்த பேத்தி. இயற்கையை மாற்றும் வல்லமை இறைவனுக்கு மட்டும்தாமா இருக்கு. அவரை சந்திச்சு நம் வேதனைகளை தீர்க்க சொல்லணும் அப்படின்னு பாட்டி சொன்னதை கேட்ட பேத்தி தான் இறைவனை சந்திக்க போறேன்னு சொல்லி கிளம்புறா. இறைவன் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்காரு. அதனால நீ போகும் வழியில முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டே போ. அன்பும் பிறர் மேல் காட்டும் இரக்கமும் தான் இறைவனை தரிசிக்கிற வழின்னு சொல்லி பாட்டி வழி அனுப்புறாங்க. பாட்டி கட்டித்தந்த உணவுடன் மேருமலை நோக்கி நடக்கும் சிறுமி முதல்ல ஒரு முதிய பெண்மணிய பார்த்தா. அவங்க பசியால ரொம்ப தவிச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் கொண்டு வந்த உணவை அவங்களுக்கு தர்றா. அங்கிருந்து போகும்போது நாக்குல முள் தைத்த ஒரு கருநாகம் இருக்கு. அது ரொம்ப வேதனையில துடிக்குது. தொடர்ந்து போகும்போது அந்த நாகத்தை அதோட வலியை தீர்த்துட்டு அவ போறா. மரங்கள் வாடி நிக்குது, நீர் இல்லாம ரொம்ப வாட்டமா இருக்கு. இத பார்த்து அவ தான் கொண்டு வந்த தன்னோட கூஜாவில இருக்க தண்ணி எடுத்து அதுக்கு வேர்ல ஊத்துறா. அவங்க அனைவரும் தேவதைகளாக உருமாறி மரம், கருநாகம், அந்த முதிய பெண்மணி இவங்க எல்லாம் தேவதையா உருமாறுறாங்க. மத்தவங்களோட துயர் தீர்த்ததுனால உனக்கு உதவி தேவைப்படும் போது நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச தூரம் நடக்கும்போது பார்த்தா ஒரு பெரிய நெருப்பு ஆறு வருது. இப்போ முதல் தேவதை, அதாவது அந்த முதிய பெண்மணியா இருந்தவங்க, அந்த தேவதை அவளை தூக்கிக்கிட்டு ஆற்ற கடக்குது. அடுத்து வெள்ளம் அப்படியே பெருக்கெடுத்து ஓடுது. அப்போ மலைப்பாறைகள் உயரமா நிக்குது.
கருநாகம் அவளை சுமந்து கொண்டு அந்த மலையை கடக்குது. அடுத்து வர்றது ஒரு பனிமலை. அதுல என்ன பண்ணுதுன்னா, இந்த மரங்களுக்கெல்லாம் வேர்ல தண்ணி ஊத்துனால அந்த மரங்கள்லாம் வந்து வரிசையா நின்று அந்த பனிமலையை கடக்க உதவுது. முடிவுல எல்லாருக்கும் நன்றி சொல்றா. அதுக்கு அந்த தேவதைகள் சொல்லுது, நன்றி தேவையில்லை, நீ செய்த உதவிக்கு இது எங்களோட பிரதி உபகாரம் அப்படின்னு. பிரதி உபகாரம் எதிர்பார்த்து செய்தா அது உதவி இல்லை அப்படின்னு சிறுமி சொல்றா. இப்படி சொன்ன உடனே கடவுள் அவர் முன்னாடி தோன்றுறாரு. கடவுள்கிட்ட கேட்கிறா, இரவும் பகலும் வேண்டும் அப்படின்னு ஒரு விண்ணப்பம் வைக்கிறா. இரவு வேணும்னா சந்திரன் வேணும், அதற்கு சொந்த ஒளி கிடையாது. சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கியே அது பிரதிபலிக்கும். எனவே சூரியனின் உஷ்ணத்தை ஏற்று பூமிக்கு ஒளியையும் குளுமையையும் தென்றல் காற்றையும் அளிக்க சந்திரனாக ஒருவர் மாறணும். அவ்வளவு வெப்பத்தை யார் தாங்குவாங்க அப்படின்னு இறைவன் கேட்கிறார். நான் வருகிறேன் அப்படின்னு உடனே பதில் சொல்றா அந்த சிறுமி. சூரியனோட வெப்பத்தை உன்னால தாங்க முடியுமா அப்படின்னு இறைவன் கேட்கிறார். நிச்சயமா முடியும். எப்படிம்மா அவ்வளவு உறுதியா சொல்ற அப்படின்னு கேட்கிறாரு இறைவன். இறைவா, உன்மேல உள்ள நம்பிக்கை, எது நடக்க வேண்டும் என்று நிச்சயிப்பவன் நீதான். உன்னை நம்பி வந்த என்னை நீ கைவிடுவாயா அப்படின்னு குட்டி பாப்பா கேட்கிறா. அவள் பதிலில் இறைவன் மகிழ்கிறார். தன் மக்களின் நல வாழ்வுக்காக தன்மேல் நம்பிக்கை வைத்து வந்த அவளின் செயலில் மகிழ்ந்த இறைவன் அவளை சந்திரனாக மாற்றுகிறார். கருணையோடு அவள் மேல் எதிரொலிக்கும் சூரியனின் வெப்பத்தை குளுமையாக மாற்றுகிறார். அவளின் மகிழ்வும் பூரிப்பும் தென்றலாக மாறி அவளின் மக்களை வாழ வைக்கிறது. தன்னலமில்லாத அவளின் தியாகமே இரவும் பகலும் மாறி மாறி உண்டாக காரணம். இதுதான் இந்த கதை, சந்திரனாய் மாறிய சிறுமி. தான் உயிர்கள், அதாவது தான் இருக்கிற இடத்துல இருக்க உயிர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு தன்னால முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் செய்யறது ரொம்ப முக்கியம்னு நம்ம குழந்தைகளுக்கு நாம் சொல்லித்தரணும். அதுக்கு தேவையான கதை தான் இந்த பொக்கிஷ கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ்களையும் எங்களுக்கு பதிவூட்டம் பண்ணுங்க. இன்னும் நிறைய கதைகளோட உங்களை சந்திக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறது சுபலட்சுமி முத்துக்குமரன். ஆத்ம நமஸ்தே. வாழ்க வளமுடன். வெற்றி உமதே.